Praise the Lord. Hallelujah. எப்படி இருக்கீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. இந்த நாளிலும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றேன். பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்ந்திருப்பது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகம், நன்மை, ஆசீர்வாதம், செல்வம், பணம், இப்படி எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. ஹல்லேலூயா. பாருங்க, நான் ஸ்தோத்திரம் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆமென். கொஞ்சம் கடினமான வார்த்தை தான் இன்னைக்கு நான் பேச போறேன். ஆனால் நீங்கள் அதை தேடும் போது, அதை பெற்றுக்கொள்ளும் போது, அதை அனுபவிக்கும் போது அநேக நன்மைகளை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பைபிள்ல சொன்ன ஒரு வார்த்தை நான் இன்றைக்கு உங்களோடு பேச விரும்புகிறேன். எல்லாரும் எடுங்க பைபிளை திறந்து. ஆமென். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் பாருங்க. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கும். ஆமென். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கும். பைபிள்ல ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும் காலையில் புதியதாயிருக்கிறதாம். ஆமென். பைபிள்ல இன்னொரு வசனம் இருக்குங்க, அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்படின்னா என்ன? காலமே தேடும் போது தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவன் கொடுக்கிற நன்மையையும் நிச்சயமாய் கண்டடைவோம். ஆமென். ஆனா பிரச்சனையே என்ன தெரியுமா? இந்த கால பிள்ளைகளுக்கு, இந்த கால குடும்பங்களுக்கு எப்ப தூங்குறாங்க எப்ப எழும்புறாங்கன்னே தெரியல. காலமே எழும்புகிற ஆட்கள் இல்ல. ஸ்தோத்திரம். ஒரு காலத்துல காலமே எழுந்து பாட்டி தாத்தாக்கள் வேலை செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். காலமே எழுந்து மாடை புடிச்சிட்டு ஸ்தோத்திரம் நிலத்துல உழ ஓட்டினவங்களை பார்த்தோம், வேலை செய்தவர்களை பார்த்தோம். அவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தார்கள், அவ்வளவு பலத்தையும் புஷ்டியோடும் அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு அப்படியா இருக்கு? எல்லாம் பலவீனப்பட்டு போயிருக்காங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், காலமே எழும்பி நீங்கள் அவரை தேடுவீர்களானால் அவருடைய கிருபை, அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு புதியதாக இருக்கும். இந்த 2026வது வருஷத்துல நீங்க புதிய ஆசீர்வாதங்களை பார்க்கணுமா? புதிய நன்மைகளை பார்க்கணுமா? புதிய உயர்வுகளை பார்க்கணுமா? ஆண்டவர் சொல்றாங்க, காலமே எழும்பு.
எப்படி எழும்பணும்? காலமே எழும்பு. காலையில எழும்பாதவங்க சோம்பேறிகள். ஸ்தோத்திரம். காலமே எழும்பணும். ஆமென். 3 மணிக்கு எழும்புகிறவன் முனிவன், 4 மணிக்கு எழும்புகிறவன் ஞானி, 5 மணிக்கு எழும்புகிறவன் அறிவாளி, 6 மணிக்கு எழும்புகிறவன் புத்திசாலி, 7 மணிக்கு எழும்புறவன் எரும மாடு இல்ல? ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய வீடுகள்ல காலமே எழும்புற அனுபவம் கிடையாது. காலமே எழும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொஞ்ச நேரம் தேடுங்க. ஆண்டவரே, இந்த நாள் எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுங்க ஏசப்பா. இந்த நாளுக்கு எனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ அதை கொடுங்க ஏசப்பா. நீங்கள் கொடுப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் கொடுப்பதை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், என் மகனை ஆசீர்வதியும், என் மகளை ஆசீர்வதியும், என் கணவனை என் மனைவி ஆசீர்வதியும் என்று காலமே எழும்பி அவரை தேடுங்கள். காலையில் அவர் கிருபை உங்களுக்கு புதியதாயிருக்கிறது. புதிய ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுப்பதற்கு காலை ஜெபம் இன்றியமையாதா இருக்கிறது. ஆமென். எல்லாருடைய முகத்துல முழிக்கிறதுக்கு முன்னாடி, சூரியனோட முகத்துல முழிக்கிறதுக்கு முன்னாடி, சூரியன் உங்க முகத்துல முழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துல முழிங்க. தேவ சமூகத்துல முழிக்கும் போது, ஜெபிக்கும் போது புதிய ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் தெரியுமா? பாருங்க, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். நான் என் ஜெபத்துல, நான் காலமே எழும்பி ஜெபிக்கிற ஜெபத்துல நான் ரொம்ப நம்பிக்கை உடையவனா இருக்கேன். எனக்கு அவர் மேல ரொம்ப நம்பிக்கை ரொம்ப பெருசு. ஏன்னா நான் மனுஷங்கிட்ட முத கேட்கல, என் தாய் தகப்பன் கிட்ட நான் முத கேட்கல, என் உடன் பிறப்புகள் கிட்ட முத நான் கேட்கல, நான் பெற்றவங்க கிட்ட முத நான் கேட்கல. நான் கேட்பது என் நம்பிக்கையாயிருக்கிற என் தேவனிடத்தில் கேட்கிறேன். நான் நினைப்பதற்கும் நாம் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவனிடத்தில் கேட்கிறேன். அல்லேலூயா. காலமே எழும்பி ஆருடைய சமூகத்துல முழங்கால் போட்டு கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆமென். அவர் மேல நம்பிக்கை வைங்க. அந்த வசனத்தின்படி அவர் உனக்கு பங்காயிருப்பார். அவர் உன் தேவையை சந்திக்கிற தேவனாயிருப்பார். பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். காலமே எழும்பி தேடிடுங்க, கடவுளுடைய கோபம் உங்க மேல வரவே வராது. காலமே எழும்பி முழங்கால் போடுங்க, எந்த கஷ்டமும் நீங்க பட மாட்டீங்க. தேவ கோபம் உங்க மேல வராது. ஏன் தெரியுமா? தேவனுடைய கோபத்துக்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம். காலமே எழும்பி ஜெபிக்கிறது இல்ல.
எந்த காக்கையாகிலும், எந்த குருவியாகிலும், எந்த புறாக்களாகிலும், எந்த பறவைகளாகிலும் 7 மணி வரை தூங்கி பார்த்திருக்கீங்களா? நீங்க உங்க வீட்டோட செடியிலையோ இல்ல உங்க வீட்டோட மாடிகளை தூங்கி பார்த்திருக்கீங்களா? ஏன்னா தன்னை படைத்த தேவனுக்கு காலமே எழும்புது. அது ஆராதிக்க, அந்த தேவனை தேட எழும்புது. பாருங்க, காலமே கத்தும், அது பாட்டுக்கு கத்தும். எதுக்கு காலமே கத்தணும்? அது சத்தமில்லாம இருக்கலாமே. மரத்துல உட்கார்ந்து கத்தும், தீனில நான் கத்துது இல்ல, அதுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். தன் படைத்த தேவனை அழைத்து பாடுவது, துதிப்பது எவ்வளவு சந்தோஷம். ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, காக்கைகளை கவனித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சும்மா சொல்லல. பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சும்மா சொல்லல. பாருங்க, சாதாரணமா பூக்கள் கூட காலமே பூக்கிறது பாருங்க. காலமே பூத்து குலுங்குது. அவ்வளவு மொட்டு வந்து அந்த சூரியன் விரிய விரிய இந்த பூவும் அது விரிந்து சிரிக்கும் பாருங்க, அவ்வளவு அழகு. சாயந்தரம் அது வாடிரும், ஆனா காலமே அது மலர்ந்திருக்கும். ஏன்னா தன்னை படைத்த தேவனுக்கு முன்பாக அது உத்தமமாயிருக்கிறது. தேவன் நம்மை படைத்திருக்கிறார் அல்லவா? மரத்தை வச்சவர் தண்ணி ஊத்தணும் இல்லையா? தண்ணி ஊத்தணும்னா காலமே எழும்பி தெய்வ சமூகத்துல நில்லுங்க. காலமே எழும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடுங்க, ஜெபிங்க. தம்மை தேடுகிற யாவருக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். அதிகாலமே தேடுகிறவர்கள் அவர் ஸ்தோத்திரம், அவரை கண்டடைவார்கள். அதிகாலையில் தேடுகிறவர்களுக்கு அவர் கிருபையையும் நன்மையும் தர தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய கிருபைகளையும் கொடுக்க உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். பரிபூர்ணமான சுகத்தையும் பரிபூர்ணமான மேன்மையும் உண்டாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமென். காலமே எழும்பி உங்க கஷ்டத்தை, உங்க பாடுகளை, இன்னைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சொல்வீங்களா? இல்ல தலைய சொரிஞ்சிட்டு பல்லு விளக்கமேன்னு வருவீங்களா வெளியே? காலமே எழும்பி கர்த்தரை தேடணும். Praise the Lord. Amen. பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. காலமே எழும்பி இன்னைக்கு என்னை மீட்டெடுக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என் தேவையை சந்திக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் அவரை நம்பி இந்த உலகத்துல வேலைக்கு போறேன், அவரை நம்பி சமுதாயத்துல நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி நம்பிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. காலமே எழும்பணும். என்ன இதை கேட்கிற என்னுடைய பிள்ளைகளே, என் சகோதரிகளே, என் குடும்பமே, என் உறவுகளே, நீங்க காலமே எழும்பணும். காலமே எழும்பி கர்த்தரை தேடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேடி பாருங்க. நீங்கள் தேடுகையில் இயேசுவை கண்டடைவீர்கள். ரொம்ப நேரம் தூங்காதீங்க. காலையில அந்த வீடு உருப்படாம போயிடும். 7 மணி வரைக்கும் மேல ஒரு பிள்ளைங்க தூங்குறாங்கன்னா அந்த வீடு உருப்படாது. 8 மணி வரைக்கும் தூங்குறாங்கன்னா அந்த குடும்பம் உருப்படாது. 6 மணிக்கு முன்பாக எந்திரிச்சு, வாலிப பிள்ளைகளா சிறு பிள்ளைகளா இருந்தா 5 மணினா ஓவர், எழும்பி உங்க வேலைகளை செய்யணும், ஜெபிக்கணும். ஏமேன். மொபைலை வச்சுட்டு 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் பெட்ஷீட்குள்ள நோண்டிட்டு சேட் பண்ணிட்டு இருக்க கூடாது பாருங்க. உங்க வாழ்க்கை பாதிக்கும், உங்க கண்ணு பாதிக்கும், உங்க சரீரம் பாதிக்கும். நீங்கள் ஆரோக்கியமா இருக்கும்படி, புதிய நன்மைகளை காணும்படி, புதிய ஆசீர்வாதங்களை காணும்படி காலமே எழும்புங்க. காலையில் புதிய ஆசீர்வாதத்தோடு உன்கிட்ட இயேசு வந்து உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.